kulithalai யில் அரசு பேருந்து டிரைவர் குறைந்த இரத்த அழுத்தம் ஏற்பட்டு முப்பத்தி ஐந்து பயணிகளை பாதுகாப்பாக பேருந்தை நிறுத்தி மயக்கம் ஏற்பட்ட டிரைவரை பழ விற்பனை செய்யும் தொழிலாளர்கள் தனியார் ஆம்புலன்ஸ் மூலம் மீட்டு அரசு மருத்துவமனையில் அனுமதி. கரூர் மாவட்டம் தான்தோன்றி மலையைச் சேர்ந்தவர் அன்பு, வயது நாற்பத்தி ஒன்று, அரசு பேருந்து டிரைவர். இவர் ஈரோட்டில் இருந்து திருச்சி செல்லும் அரசு பேருந்தில் முப்பத்தி ஐந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு திருச்சி கரூர் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் போது லாலாப்பேட்டை ரயில்வே மேம்பாலம் அருகே மயக்க நிலைக்கு ஆளானார். டிரைவர் குறைந்த இரத்த அழுத்தத்தால் உடல் நலம் பாதிக்கப்பட்டார். டிரைவர் சுதாரிப்புடன் லாலாப்பேட்டை பேருந்து நிலையத்தில் இறங்கக்கூடிய பயணிகளை இறக்கிவிட்டு பேருந்து இயக்கும் போது மயக்கம் ஏற்பட்டது. சுதாரித்த டிரைவர் அன்பு சாலை ஓரமாக பேருந்தை நிறுத்தி மயங்கினார். லாலாப்பேட்டை பேருந்து நிலையத்தில் வாழைப்பழம் விற்கும் தொழிலாளர்கள் தனியார் ஆம்புலன்ஸ் வரவழைத்து உடல் நலம் பாதிக்கப்பட்ட அரசு பேருந்து டிரைவர் அன்புவை குளித்தலை மாவட்ட அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். ஈரோட்டில் இருந்து கரூர் வழியாக திருச்சி நோக்கி சென்ற பயணிகள் முப்பத்தி ஐந்து நபர்களை மாற்று பேருந்து ஏற்றி வழி அனுப்பினர் பஸ் நடத்துனர். அரசு பேருந்து டிரைவர் குறைந்த இரத்த அழுத்தத்தால் எதிர்பாராமல் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சுதாரிப்புடன் முப்பத்தி ஐந்து நபர்களை காப்பாற்றிய செயல் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அரசு பஸ் டிரைவர் அன்பு குளித்தலை அரசு மருத்துவமனையில் தொடர் சிகிச்சையில் உள்ளார்.